Welcome to moshi's kiladi kitchen. கோதுமை மாவு, மைதா மாவு இது எதுவும் பயன்படுத்தாமல் கோதுமை ரவையை வச்சு ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேக்கை நீங்கள் எந்த கடைகளில் போய் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வளையம் வச்சு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரையான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை சேர்த்துக்கங்க. இது கூடவே பத்து பாதாம் பருப்பு சேர்த்துக்கங்க. பாதாம் பருப்புக்கு பதில் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பல்ஸில் ஒரு நாலஞ்சு தடவை ஓட்டுனீங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைப்பட்டு வருங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம், பாதாம்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சிரும். இந்த மாதிரி பல்ஸில் போட்டு அரைச்சிங்கன்னா கொரகொரப்பாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்த்து செய்ய விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை கப்பு போல் துருவின வெல்லம் சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடுங்க. நெய்யும் வெல்லமும் ஒன்று போல் இந்த மாதிரி நல்லா கலந்து வந்துடும். கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கெட்டியாக இருக்குங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்து விஸ்கு வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சம்பா கோதுமை ரவையை சேர்த்துடலாம். சேர்த்து விஸ்கு வச்சு இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் இந்த ரவையை நல்லா ஊற வச்சுக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டைரக்ஷன் மாற்றி மாற்றி கலந்திங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிருங்க. ஒரே டைரக்ஷன்லேயே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது இருக்கட்டும். அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் தடவிட்டு கோதுமை மாவை டஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்து நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. டேப் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் தூவிக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் பருப்பை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கார்னிஷ் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கேக் டின்னை உள்ளே வச்சுட்டு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அடுப்பு சிம்மிலேயே வச்சு இதை நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டாக எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். கேக் நல்லா வெந்து கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கேக் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணுங்க. இப்போ இந்த கேக் டின் எடுத்து வெளியில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் சைட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் அப்படியே பிளேட்டில் இந்த கேக்கை கவுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இந்த கேக்கை கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த கேக்கை செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக்கை எந்த கடைகளில் நீங்கள் போய் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான கேக் ரெசிப்பியை ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.